நல்லா ஜெபிக்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவருக்கு எப்பவுமே ராத்திரி ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஜெபிக்கிறது பழக்கம். அது மட்டும் இல்ல, காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிடுவார். தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி ரொம்ப நாளா ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறார் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக. ஆனா அதுல ஒரு அற்புதமே இல்லை. உடனே ஒரு நாள் அவருக்கு காலையில எந்திரிச்சு ஜெபிக்க உட்காரும் போது ரொம்ப அங்கலாய்ப்பு, என்ன இவ்வளவு நாள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒண்ணுமே நடக்கல, இனி நான் ஜெபிக்க போறது இல்லைன்னு சொல்லி அவர் ஜெபத்தை விட்டுட்டு அந்த நாள் முழுவதுமாய் அவர் கழித்து விட்டு அவர் மறுபடியுமாக ராத்திரி தூங்க போறார். தூங்க போகும்போது ஜெபிக்கணுங்கிற எண்ணம் வருது. ஆனா ஜெபிக்கல. ஜெபிக்காம சோர்வு, இவ்வளவு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இவ்வளவு அங்கலாய்ப்போட கேட்டேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல அப்படின்னு தூங்கிட்டார். இப்போ ஆண்டவர் ராத்திரியில சாலமோனுக்கு சொப்பனத்துல பேசினது மாதிரி இந்த மனுஷனுக்கும், நல்லா ஜெபிக்கிற இந்த மனுஷனுக்கும் கர்த்தர் ராத்திரியில என்ன பண்றாருன்னா, மகனே உன் வேண்டுதல் என்ன சொல்லு, நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறார், சொப்பனத்துல கேட்கிறார். உடனே இவர் சொல்றார், எனக்கு இந்த காரியத்துல நீங்க அற்புதம் செய்யணும்னு நான் எத்தனை நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டவரே, நீங்க நன்மையே செய்யல, எனக்கு பொருளாதாரத்துல பெரிய அளவுல நான் லாக் ஆயிருக்கிறேன், எனக்கு ஒரு பெரிய நன்மை தேவைப்படுது, பெரிய ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். உடனே ஆண்டவர் ஒரு ஆலோசனை சொல்றார் அந்த சொப்பனத்திலே, எப்பா நீ நாளைக்கு காலையில எழுந்து உன் வீட்டின் கொல்லைப்புறம் பின்பக்கத்துல போய் நீ அங்க ஒரு ரெண்டு அடி நீ தோண்டு, அங்கே ஒரு புதையல் உனக்கு இருக்கு, ஒரு வெண்கல பானை நிறைய ஃபுல் ஆஃப் கோல்டு காயின்ஸ் நிறைந்த ஒரு வெண்கல பானை இருக்கு, அதை நான் உனக்கு தருவேன், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மறைஞ்சிட்டார். உடனே இவர் காலையில இப்ப நாலு மணிக்கு எந்திரிக்கிறார், மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டார். ஒரே சந்தோஷம், ஒரே மகிழ்ச்சி. கடவுள் வந்து அஹ், என்ன பண்ணிட்டார், ராத்திரி என்னுடைய கனவுல வந்து என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை சொல்லிட்டார் அப்படின்னு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஆமென்லாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நல்லா ஆண்டவரை துதிக்கிறார். துதிச்சுட்டு காலையில அஞ்சு மணிக்கு பின்னாடி போறாரு. பின்னாடி கதவை திறந்துட்டு போய் ரெண்டு அடி தோன்றார். தோண்டிட்டு தோன்ற ஒரு அடி தோன்றார், ஒன்றரை அடி தோன்றார், பார்க்கிறார், ஒண்ணுமே கிடைக்கல. ரெண்டு அடி தோண்டியாச்சு. தோண்டி பார்த்தா வெண்கல பானையும் இல்லை, காயின்ஸ் இல்லை. இவருக்கு ரொம்ப சோதனை, ரொம்ப வருத்தம். உடனே இவர் என்ன பண்றாருன்னா, ச்சே இவ்வளவு நாள் ஜெபிச்சு ஜெபிச்சு தான் ஆண்டவர் என் பதில கேட்கல, இப்போ ஆண்டவர் என்கிட்ட என்ன பண்ணிட்டார், வந்து காரியத்தை சொல்லி என்னை ஏமாத்திட்டாங்க, உ-, உண்மையிலே ஆண்டவர் சொன்ன மாதிரி இதுல ஆசீர்வாதமே இல்லை அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா வெளியே வர்றார். எப்பொழுதுமே அவருக்கு ஒரு வழக்கம் உண்டு, காலையில இவருடைய வீட்டின் வலது பக்கத்துல ஒரு வீடு இருக்கு, அது அவருடைய நண்பர். இடது பக்கத்துல ஒரு வீடு இருக்கு, அவரும் அவருடைய நண்பர் தான். இப்போ வலது புறத்துல இருக்கிற வீட்டின் நண்பரை எப்பொழுதுமே காலையில சந்திக்கிறது அவருடைய வழக்கம். அந்த வழக்கத்தின்படி அவர் போறார். உடனே இவர் சொல்றார், டீ குடிச்சிட்டே அவர் கேட்கிறார், என்னப்பா ஆ, சோன் சோ அப்படின்னு கூப்பிட்டு கேட்டு, ஏன் ரொம்ப சோகமா இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு உடனே, ஏ ரொம்ப நாளா ஒரு காரியத்தை கர்த்தர்ட்ட கேட்டுட்டு இருந்தேன், சரி நைட்டு திடீர்னு சொப்னத்துல ஆண்டவர் தோன்றி நீ பின்னாடி ரெண்டு அடி தோண்டு, நான் உனக்கு என்ன தருவேன், புதையல் தருவேன்னு சொன்னாரு. நானும் அதை நம்பி ரெண்டு அடி என்ன பண்ணினேன், தோண்டுனேன். ஆனா புதையல் எல்லாம் எதுவுமே கிடைக்கல, ஆண்டவர் என்னை ஏமாத்திட்டாரா, நான் இன்னைக்கு என்ன செய்வேன்னு தெரியல, இந்த கடனை எப்படி மாத்துவேன்னு தெரியல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அஹ், எனக்கு ஒரு வெளியில ஒரு காரியம் இருக்கு, அதனால ஒரு வாரமா நான் எங்க போக போறேன், வெளியூர் போக போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருக்கு பாய் சொல்லிட்டு போனார். இப்போ இதை கேட்டுட்டு இருந்த அந்த நண்பர் இருக்கார் பாத்தீங்கன்னா, அவர் யோசிக்கிறார், ஒரு சமயம் இவன் ஒழுங்கா தோண்டியிருக்க மாட்டானோ, உண்மையிலே ஆண்டவர் சொப்பனத்துல தோண்டி சொன்னது புதையல் இருக்குன்னு சொன்னது உண்மையாத்தான் இருக்கும், இவன் தான் ஒழுங்கா தோண்டியிருக்க மாட்டான்னு சொல்லி இவர் நைட்டு வரட்டும்னு ராத்திரி வரைக்கும் வெயிட் பண்றாரு. ராத்திரி இவர் தான் ஊருக்கு போயிட்டாரு அவருடைய நண்பர். ராத்திரி அந்த வீட்டுல இருந்து இந்த பக்கம் கோட்டை ஏறி குதிச்சு அந்த ரெண்டு அடியை பத்து அடி தோண்டிட்டார். எக்ஸ்ட்ரா பத்து அடி நைட்டுல இருந்து தோன்றார். விடிய காலம் ஆறு மணி ஆக போகுது. தோன்றாரு தோன்றாரு, மண் எடுத்து வெளியே போடுறாரு. விடிய காலம் ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிட்டாரு. வெண்கல பானையும் இல்லை, தங்க காசுகளும் இல்லை. இவருக்கு ரொம்ப சோர்வு. மனைவிக்கு தெரியாம, ஏன்னா யாருக்கும் தெரியாம தான், மனைவிக்கு தெரியாம எப்பவும் போல காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு பேப்பர் படிக்கிற மாதிரி உட்காந்துட்டு ஈ-, இந்த என்னது இது சொல்லுவாங்கல்ல, ஆ, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்காந்துருக்காரு. அப்ப ஒய்ஃப் வந்து கேக்குது, என்ன நீங்க எப்பவும் போல இல்லாம ஒரு மாதிரி இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல போய்க்கோ அப்படின்னு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு பயங்கர கடுப்பு. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கம் ஒரு நண்பர் இருக்கிறார் இல்லையா, அந்த நண்பர் இவரை பார்க்கிறதுக்காக வருகிறார். இவர் ஊருக்கு போயிட்டாருன்னா இந்த பக்கத்து வீட்டு நண்பர்கிட்ட, ஹாய் த எப்படி இருக்கிற மச்சான், நல்லா இருக்கிறியா, அந்த எவன் இவன் மாப்பிள்ளைய காணும், பக்கத்து வீட்டு மாப்பிள்ளைய தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேசுறார். அப்போ அவர் ரெண்டு பேரும் பேசுறாங்க, அவன் ஊருக்கு போயிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஏன் சோகமா இருக்க, அதை ஏன்டா கேக்குற, அந்த மாங்காய் மடையன் சொன்னான்னு சொல்லி அவர் ரெண்டு அடியில என்ன கிடைக்கும், புதையல் கிடைக்கணும் அவரு சொன்னாரு நான் நம்பி நேத்து நைட்டு போய் பத்தடி தோண்டினேன், ஒண்ணுமே கிடைக்கல, எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, இப்ப நான் வேலைக்கு போகணும், தூக்கமும் வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏன்டா இந்த தேவையில்லாத வேலை, சரி சரி வேலையை பாரு அப்படின்ட்டு வெளியே வந்து இந்த வீட்டை கடந்து தான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் யோசிக்கிறார், இவனும் ஒழுங்கா தோண்டாம இருந்திருப்பானோ, பாத்துருவோம் அன்னைக்கு நைட்டு ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன பண்றான்னா, நைட்டு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இவர் இந்த பக்கம் கோட்டையை குதிச்சு உள்ள குதிச்சு இன்னும் பத்தடி நைட்டு தோண்ட தோண்ட விடிய காலம் வரைக்கும் தோண்டியாச்சு, பத்தடி தோண்டியாச்சு, ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. யாருக்கும் தெரியாம மீசையில மண் ஓட்டுனா காமிச்சிக்காம என்ன பண்ணிட்டாரு, மேலே ஏறி அந்த பக்கம் குதிச்சு அங்க போயிட்டார். இப்போ ஒரு வாரம் கழிச்சு அந்த வேலைகள் எல்லாம் முடித்து விட்டு வீட்டுக்கு வந்தாரு பாருங்களேன். அவர் வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. வீட்டுக்கு வரும்போது அவருக்கு ஞாபகம் வருது, ச்சே அன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொன்னார்ல நமக்கு ரெண்டு அடி தோண்டினா புதையல் கிடைக்குன்னு, நமக்கு கிடைக்காம போயிடுச்சே, சரி போய் தான் பார்ப்போம், ரெண்டு அடி என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு போய் பின்னாடி திறந்து பார்த்தா இப்போ ஒரு கிணறே இருக்குது. ரெண்டு அடி இருபத்தி ரெண்டு அடியா இருக்கு. இவர் எட்டி பாக்குறாரு, கிணறு இருக்குது. இவருடைய கால் தட்டுப்பட்டு ஒரு கல்லு அப்படியே உருண்டு கீழே போய் உழுகுது, டொயிங்னு ஒரு சத்தத்தோடு உழுகுது. உடனே இவர் பாக்குறாரு, என்னடா டொங்குன்னு சத்தத்தோடு உழுதுன்னு. இவர் கயிறை கட்டி உள்ள இறங்கி பார்த்தா உண்மையிலே புதையல் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு வெளியே வர்றாரு. இன்னொன்னு என்னன்னு கேட்டா, வெளியே வந்த உடனே அதுல இருந்து ஒரு நீரூற்றும் வந்துருச்சு. இப்ப கிணறுக்கு கிணறும் ஆகிவிட்டது. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொன்ன மாதிரி அவருக்கு என்னமும் கிடைச்சிருச்சு, புதையலும் கிடைச்சிருச்சு. இப்ப இன்னைக்கு ராத்திரி ஜெபிக்கிறதுக்காக வர்றார். ஆண்டவருடைய சமூகத்துல அந்த புதையலை வச்சு ஒரே அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆமென் ரஹா ஷோடா ரபாலா துடா ஒரே அந்நிய பாஷை ஜோம்னிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டவரே, நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க, ரெண்டு அடிக்கு தோண்ட சொன்னீங்க, ரெண்டு அடி நான் தோண்டின கிடைக்கவே இல்லையே, நீங்க எங்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க ஏசப்பா, ரெண்டு அடியில கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்ப இருபத்தி ரெண்டு அடியில தான் என்ன கிடைச்சிருக்கு, புதையல் கிடைச்சிருக்கு. அப்ப ஏசப்பா சொன்னாங்களா, இல்ல இல்ல மகனே, நான் உன்னை என்கிட்ட என்ன சொன்னேன், ரெண்டு அடி தான் தோண்ட சொன்னேன், நீ என்ன செஞ்ச, ரெண்டு அடி தோண்டின, ரெண்டு அடியில உனக்கு புதையல் கிடைச்சதா இல்லையா? ஆமா. இருபத்தி இருபது அடி யார் தோண்டினா உனக்கு என்ன, உனக்கு நான் சொன்னதை நீ செஞ்சினா உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் துணை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லிய சொல்லில் ஒரு நாளும் மாறாதவர். அல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வாக்குரைத்தும் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் துணை செய்கிறார். உங்களுக்கு துணை செய்யாம போயிடுவாரா? எத்தனை வருஷமா ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறீங்க, எத்தனை வருஷமா ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறீங்க? உங்க ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவருடைய அந்த தூப கலசத்திலே சேகரித்துக் கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறது. தூப வாசனையாக அவருடைய சமூகத்திலே அது நுழைந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றும் தரையிலே விழ விடவே மாட்டார். ஹல்லேலூயா.